Two thousand தேர்ட்டீனில் ஒரு படம் பண்ணாப்புல மத மதகதராஜான்னு சொல்லிட்டு நம்ம ஜனவரியில் வந்து செம்ம ட்ரீட்டாக இருந்துச்சு அந்த படம். அப்படி ஒரு படம் அந் அந்த காலத்தில் பண்ணதே பார்த்தீங்கன்னா அவருடைய பேட்டர்ன் மாறாமல் காமெடி காமெடி ஃபைட்ஸுக்கு ஃபைட்ஸுக்கு scene by scene colourful glamour எல்லாம் வச்சு சாங் கூட அப்படி ஒரு படத்தை கொடுத்துருந்தாப்புல. அதே நம்பிக்கையில் இந்த படத்தை வந்து உட்காந்து பார்த்தோம்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ப்ரெசென்ட்டாக எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. ஏன் தான் அந்த சுந்தர் சி சார் வந்து வடிவேல வச்சு தொங்கிட்டு இருக்கான்னு தெரில. அவர் எடுக்கும்போதே தெரியும், அவரை நான் குறை சொல்ல வரல. ஆனால் வடிவேல் சாருக்குள்ள அந்த டைமிங்கே மிஸ் ஆயிடுச்சு. ஒருவேளை வயசானதுனால அப்படி இருக்கான்னு தெரில. அந்த டைமிங் காமெடிக்குள்ள அந்த டைமிங்கே வந்து ஒர்க் அவுட்டே ஆகலை. கொஞ்சம் லேட் லேட்டாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த சிரிப்புங்கிறது எதுவுமே வரல. Comedy zero. இந்த மாதிரி ஒரு அதாவது காமெடி படம்னு சொல்லிட்டு ஒரு காமெடியில் சின்ன ரசிக்கிற மாதிரி கூட ஒரு சீன் பண்ணாத ரொம்ப வருத்தமாக இருக்குது. வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா அந்த மதகஜராஜாவில் வந்து அந்த மனோபாலாவுடைய அந்த கேரக்டர் வந்து லாரி மேலே உட்காந்து போகிற அளவுக்கு உள்ள ஒரு ஸ்பெஷலான காமெடி கூட இதில் வந்து படம் ஃபுல்லாகவே ஒர்க் அவுட் ஆகலைன்னு சொல்ல முடியும். மனசுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏன் இப்படி பண்ணாங்கன்னு தெரில. இனிமேல் தயவுசெய்து வடிவேல் சாரை வச்சு நீங்கள் காமெடி பண்ணாலும் பண்ணாதீங்க. அழகா மாமன் மா மாமன்னன் மாதிரி ஒரு கேரக்டரை பண்ணிட்டு போயிட்டே இருங்க. கண்டிப்பாக சத்தியமாக இனிமேல் வரவே வராது. ஏன்னா என்னென்னமோ ட்ரை பண்ணுறப்பல நமக்கு சிரிப்பே வரலங்கிறது தான் இந்த படத்தோட உண்மை. அவ்வளோதான் இந்த படத்தை பற்றி சொல்ல முடியும். ஒன் டைம் வாட்சபிள்.
நிறைய கெட்ட நிறைய கெட்டப் போட்டாரு, நிறைய கெட்டப் போட்டு சேர்த்து காமெடி ஒர்க் அவுட் ஆகல.
எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை ப்ரோ, எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. உங்களுக்கு சிரிக்கும் சிரிப்பு வரணும், நீங்கள் ஆயிரம் கிட்ட கூட போடுங்க. ஒரு சின்னதாக ஒரு மனோபலம் வந்து இந்த ஒரு வேகத்தடையில் ஏறும்போது இப்படி ஒரு ஆடு ஆடுவார் பாருங்க, அதுக்குள்ள ஒரு இது வந்து இதில் சுத்தமாக இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஆனால் அவரும் பார்த்தா தலைநகர் மாதிரி அங்கே வாடா இங்கே வாடான்னு சொல்லிட்டு இழுத்து இழுத்து போகிறாங்க. எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. ஒருவேளை அவருடைய டெம்ப்ளேட்ஸ்லாம் ஜாஸ்தி பார்த்து மீம்ஸ் எல்லாம் ஜாஸ்தி பார்த்து நம்ம பழகுனால என்னமோ தெரில, சுத்தமாக காமெடியாக ஒர்க் அவுட் ஆகலை. இதுதான் நான் ரியலி டிசப்பாயின்ட் தான் சொல்ல முடியும்.
ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு ஓகேவா இருக்கும்.
ப்ரோ ஐட்டம் சாங்ஸ் அம்மன் சாங்ஸ்லாம் திணிக்கணும்னு தோத்த மாதிரி இருக்கு.
ரொம்ப மிஸ் ப்ரோ, ரொம்ப மிஸ் அந்த படம். அந்த அப்படியே கொடுத்துருந்தா கூட ஓரளவு கலர்ஃபுல்லாக நம்ம உட்காந்து வந்துருக்கலாம். ஒரு அருமையான ஹீரோயின் கேத்தரின் தெரசா அழகாக இருக்காங்க. வாணி போஜன் ரொம்ப சூப்பராக இருக்காங்க. வாணி போஜனுக்குலாம் ஒரு செம்மையான ஒரு சாங் கொடுத்து நல்லா பண்ணியிருக்கலாம். அதையும் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க. அப்புறம் எப்படி உட்காருறது? உங்களுக்கு தெரியும் டேரக்டருக்கு இது என்னடா எங்கேயோ மிஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ ஏதாவது வந்து பேட்ச் ஒர்க் மாதிரி ஏதாவது பண்ணி பண்ணி பண்ணியிருக்கலாம், பண்ணாம விட்டாங்க.
பார்க்க முடியுமா ப்ரோ உட்காந்து படம் எல்லாரும் கனெக்ட் ஆகுமா?
அண்ணா
நம்பிக்கையோடு வந்தீங்கன்னா பார்க்கலாம். இந்த ரிவ்யூக்கு பின்னாடி எப்படின்னு தெரியாது ப்ரோ.
அண்ணா சுந்தர்சி மூவி அப்படின்னு எடுத்துட்டோம்னா அஹ், படம் நல்லாவே போகலனாலும் ஏதோ ஒரு சாங்காவது நல்லா போயிடும். அது எண்டில்
அதுதான் ப்ரோ, இல்லை அதுதான் அதுதான் சொல்ல அவருடைய பேட்டர்னே இல்லை அந்த டச்.
ஆ.
ஆனால் கரெக்டாக மூணாவது நிமிஷத்துலேயே கதைக்குள்ள வந்துடுறாங்க. சரி ஓகே இதுதான்டா தலைவர் கதைக்குள்ளே வந்துட்டார் பார்த்தா அந்த கதையே இல்லை கடைசியில்.
ப்ரோ கேப்டன் கொடுத்த சாபத்தினால தான் வடிவேல் படம் சரியா போக மாட்டேங்குது எல்லாருமே சொல்றாங்க. அப்படியா? சொல்ல முடியும்?
இல்ல, நிறைய பேர் சொல்லிட்டு போயிருக்காங்க இந்த மாதிரி.
நீ தெரியாத மாதிரியே கேட்டு.
கர்மா வேலை செய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வேலை செய்யுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னுமே வந்து சுந்தர்சி சார் வந்து தயவுசெய்து காமெடி படத்துக்கு வந்து வடிவேல போடவே போடாதீங்க. அவர் டைமிங்கே வரல. மாமன்னன் மாதிரி ஒரு கேரக்டர் ரோலை கொடுத்து அவரை வந்து எப்படியோ தட்டிட்டு போங்க. நம்மளுக்கு நிறைய பேர் இருக்காங்க, புது பசங்கள்லாம் அவ்வளோ அழகாக பண்ணுறாங்க, டேரக்ஷன் நல்லா பண்ணுறாங்க, காமெடி நல்லா பண்ணுறாங்க, எல்லாமே ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. அங்கே போயிருங்கன்னு நான் சொல்ல வரேன்.
நம்ம வைகை புயல் வடிவேலு அவருக்கோசம் வந்தேனே இந்த படத்தை பார்க்க. எங்கண்ணே நாலஞ்சு கெட்டப்பை போட்டார், கெட்டப்பை போட்டு சிரிக்க வைப்பார், பார்த்தா என்ன அழுவ வைக்கிறாரு, நான் அழுவ வைக்கிறாரு.
ஏண்ணே எது எதனால அழுதீங்க?
ஏன்னா சிரிப்பு வரல நான் படத்தில், காமெடி வரல. அவரு பொம்பளை கெட்டப்பு போட்டார், ஏதோ தான் கெட்டப்பை போட்டார், சிரிப்பு வரல. ஆனால் இந்த படத்தில் ஒவ்வொரு சீன், அந்த சீன் தானே என்னை சிரிக்க வச்சது, சந்தோஷப்படுத்துது. ஏன்னா அவங்க பொண்டாட்டியை கடத்தின்னு போயிடுவாங்க, ஒரு கோடி கேட்பாங்க, அவன் ஒரு பதில் சொல்லுவான், நான் உனக்கு ரெண்டு கோடி தரேன், என் பொண்டாட்டியை சாக வச்சிருன்னுவாங்க. அந்த சீனுக்கு தானே அல்டிமேட்ண்ணே. ஏன்னா இப்போ இருக்கிற காலத்தில் பொண்டாட்டிங்க அவ்வளோ குடும்பம் பத்துறாளுங்க நம்மள, அவளுங்களாம் அப்படி சாவடிக்கணும். அதுதான் இந்த படத்தில் ஒரு சீன் அருமையாக சிரிக்க வச்சா போல.
அ-
அதுக்கப்புறம் எங்களை உட்கார வச்சு தூங்க வச்சா போல. அந்த ஆப்ரேட்டர் ரூமோட ரிமோட் கண்ட்ரோல் என்கிட்ட இருந்துன்னா நான் ஓட்டி ஓட்டி பார்த்துருப்பேன் நான் படத்தை.
ஏண்ணே ரொம்ப லேக் அடிச்சதா இல்ல ஏதாவது பிடிக்க?
ரொம்ப லேக்ண்ணே படம் ஃபுல்லாக லேக். ஏன்னா நகைச்சுவை அவங்க கொடுத்துருக்காங்க, ஆனால் நம்மளால சிரிக்க முடியல.
எந்த சீன் உங்களுக்கு ரொம்ப பிடிக்காம இருந்தது?
ஏன்னா நம்ம சுந்தர்சி அண்ணனுக்கு ஒரே ஒரு தான் தலை, அவர் வந்து பேய் படத்தில் நடிச்சாதான் தலை நல்லா இருக்கு. இந்த போல படத்தெல்லாம் அவர் நடிக்கக்கூடாது தலை, அவருக்கு ஆக்ஷனே வேணாம். ஏன்னா இதில் மிஷின் இம்பாசிபிள் அப்படின்னு இங்கிலீஷ் போட கேமரா அவர் எடுத்துன்னு வந்தார். நான் அதில் ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை தலைவா, ஒர்க் அவுட் ஆகலை. வடிவேலு அண்ணன் வைகை புயல் அவரும் பல கெட்டப்பை போட்டு மக்களை சிரிக்க வைக்கலான்னு பார்த்தாரு. ஆனால் என்னால் சிரிக்க முடியல தலைவா, எனக்கு நஷ்டமாயிடுச்சு. நூற்றி எண்பது ரூபா கொடுத்து டிக்கெட்டு வாங்கின்னு வந்தேன், முப்பது ரூபா பார்க்கிங் போட்டேன், நஷ்டத்தில் தான் தலைவா போச்சு.
ஆனா அது நிறைய இன்டர்வியூல ப்ரமோஷன்ஸ்லாம் வந்துட்டு நல்லாவே அதுல படம் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
தலை நல்லா இருந்தா நான் ஏன் தலை அழுகுறேன் சொல்லு, நல்லா இருந்தா நான் ஏன் அழுகுறேன்? இந்த படத்தை பார்த்து நான் சிரிக்கணும், அடுத்த வாட்டி பார்க்கணும். ஏதோ சம்மருக்கு இந்த அடிக்கும் வெயிலுக்கு ஏசியில் உட்காந்து படத்தை பார்த்துட்டு போகலாம். கேன்டீனில் பாப்கார்ன் கூட சாப்பிட முடியல, ரேட்டு அதிகமாகுது, அதுவே எனக்கு ரொம்ப கஷ்டம்
ஓகேண்ணா, ஓவராலா படத்துல என்னதான் மெசேஜ் சொல்றாங்க?
தலை. அதுதான் தலை, திடீர்னு பொண்டாட்டி கோசம் வந்தாங்க, ஒரு பொண்ணு செத்து போச்சு தலை, ஸ்கூல் படிக்கிற பொண்ணு செத்து போச்சு, அதோட கண்டென்ட் அப்படியே மூடிட்டாங்க தலை. நான் கூட ஏதோ படிக்கிற பொண்ணு செத்து போச்சே அதை பற்றி ஏதாவது சொல்லுவாங்களே நினச்சேன். பார்த்தா அந்த கதை அந்த புக்காடி சாப்டர் க்ளோஸ் பண்ணிட்டு அடுத்தது பொண்டாட்டிக்கு வந்தாங்க, பொண்டாட்டியை சாக வச்சாங்க. சரி அதை பற்றி சொல்லாம பார்த்தா பணத்தை திருடுறாங்க, என்னத்தை தான் சொல்லுறாங்கன்னு கடைசி வரைக்கும் புரியல தலை. ஒரே புரியாத புதிராகவே இருக்குது தலைவா. ஆனால் நான் இவ்வளோ நேரம் பேசுவேன், நீங்கள் என்னம்மா பண்ணுவீங்க? ரெண்டு நிமிஷம் கூட என்ன போட மாட்டீங்க, அதுவே எனக்கு ஒரு கஷ்டமாகுது தலைவா.
மைண்ட் வாய்ஸ் சத்தமா பேசுறேன்.
அப்படின்னா நன்றிண்ணா, வணக்கண்ணா.
காம்போ ரொம்ப நாளைக்கு அப்புறமா எப்படி இருந்துச்சு?
ஆமாம், செம்ம. ரொம்ப பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக எதிர்பார்த்த விட அதிகமாக நல்லாவே அப்டேட் இருக்குது. நல்லா இருக்குது ஆக்சுவலாக, பிடிச்சிருக்கு எங்களுக்கு.
எல்லாருமே என்ஜாய் பண்ணாங்களா? குழந்தைங்க எப்படி என்ஜாய் பண்ணாங்க?
கண்டிப்பாக பசங்க முதல் கூட என்ஜாய் பண்ணாங்க. ஸோ அதனால தான் நான் டெஃபினட்டாக கம்பேக் சார், கம்பேக் ஆக்சுவலாக.
வடிவேல் சாருக்கு ஒரு கம்பேக்கா?
அதுவும் லாஸ்ட்டில் அந்த தேட்டர் காமெடி, அப்புறம் அந்த காஃபி மக் அந்த விழுகிறது, டெலக்ஸா நீ எங்கே அப்படின்னு, ஆக்சுவலாக கீ எங்கே அப்படிங்கிற நீ எங்கே அப்படின்றது. ஸோ செம்மையாக ஹிட் ஆயிருக்கு. கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும், பசங்க எல்லாருக்குமே பிடிக்கும்.
சுந்தர் சீனால ஒரு அம்மன் சாங் இருக்கும், ஒரு ஐட்டம் சாங் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், அதான் ஃபஸ்ட்டே நம்மளுக்கு சொல்லியிருக்காங்களே ஹேஸ் காமெடி அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஸோ அது எப்படி
ஸோ கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் தான் வந்தோம். பிடிச்சிருந்துச்சு, எல்லாருக்குமே பிடிச்சிருந்துருக்கு.
படம் எப்படி இருந்துச்சு? வடிவேல் அங்கிள் எப்படி பாத்தீங்க?